வணக்கம். நம்ம இன்னைக்கு anaconda அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மிக நீளமான பாம்பை பத்தி தான் பார்க்க போறோம். அமேசான் காட்டுல இது அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லி நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். anaconda ஒன் டூ அப்படின்னு சொல்லி நிறைய படங்கள்லாம் வந்திருக்கும். இந்த படங்கள் இருக்கக்கூடிய anaconda என்ன பண்ணும், மனிதர்களை தேடி தேடி வேட்டையாடி சாப்பிடும். ஆனா உண்மையிலேயே அப்படி anaconda வேட்டையாடி சாப்பிடுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாது. மற்ற விலங்குகள் மாதிரி இது எங்கேயோ இருக்கு, நாம எங்கேயோ இருக்கோம் அப்படின்னா இதுக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. ரொம்ப கிட்ட போகிற அந்த சமயத்துல தான் இந்த விலங்கு வந்து நம்மளை சாப்பிடக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாம இது பசிச்சாதான் வந்து உணவை உண்ணும், மற்றபடி சாப்பிட்ட உடனே மறுபடியும் வந்து சாப்பிட்ற பழக்கம் கிடையாது. அதனால படத்துல காமிக்கிற மாதிரி இது வந்து தேடி தேடி வந்து கொல்லுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாது. அது வாட்டுக்கு போய்கிட்டு இருந்துச்சுன்னா நம்ம வாட்டுக்கு போயிட்டு இருந்தா எந்த ப்ராப்ளமும் கிடையாது. ரொம்ப பசியா இருக்கிறப்ப கிட்ட போனோம் அப்படின்னாலும் அது நம்மளை சாப்பிடக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அப்படி இருந்தாலும் அந்த இடத்துல நம்ம தப்பிக்கணும்னு நினைச்சோம் அப்படின்னா தப்பிச்சிடலாம். ஆனா படத்துல என்ன காமிப்பாங்க, தப்பிக்கவே முடியாது இந்த anaconda கிட்ட எங்க இருந்தாலும் வந்து சுத்தி வந்து வளைச்சு புடிச்சு எல்லாத்தையும் கொன்னுரும் அப்படிங்கிற மாதிரி காமிப்பாங்க. இது எதுக்கு இப்படி காமிக்கிறாங்க அப்படின்னா அவங்க படம் வந்து நல்லா ஓடணும், அந்த திரைக்கதை வந்து சுவாரஸ்யமா போகணும் அப்படிங்கிறதுக்காக தான் அப்படி ஒரு காட்சியை அவங்க காமிக்கிறாங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த anaconda பாம்புகள் அதிகமா எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரேசில் நாட்டுல இருக்கக்கூடிய அமேசான் காடுகள்ல தான் இருக்கு. அமேசான் காடுகள் அப்படின்னா இந்த உலகத்திலேயே மிக பெரிய காடுகள் அப்படின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட உலகம் முழுக்க இருக்கக்கூடிய மக்கள் சுவாசிக்கிற ஆக்சிஜன் காற்றுல முக்காவாசி இங்க இருந்து தான் உற்பத்தி ஆகுது அப்படின்ற ஒரு கூற்றம் நிகழ்வுது. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு நாடு இருந்துச்சுன்னா அது எவ்வளவு பெருசா இருக்குமோ அந்த அளவுக்கு இந்த காடு மட்டுமே மிகப்பெரிய பரப்பளவுல, மிக பெரிய லட்ச லட்சக்கணக்கான கிலோமீட்டர் பரப்பளவுல இது இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதனாலதான் அங்கிருந்து அவ்வளோ ஆக்சிஜன் வெளியே வருது. இங்க எண்ணற்ற விலங்குகள் இருக்கு. இந்த அமேசான் காடுகளை இப்ப என்ன பண்றாங்க, கொஞ்சம் கொஞ்சமா அழிச்சு அதையுமே நிலமாக்கி மக்கள் குடியேறிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு கொடூரமான ஒரு சூழ்நிலை தான் இப்ப நிகழ்ந்துட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். நம்மளாலதான் ஒரு மரத்தை நட்டு அதை வளர்த்து இந்த உலகத்துக்கு ஆக்சிஜனையும் நிழலையும் நிறைய விதமான பொருட்களையும் கொடுக்க முடியல அப்படின்னா இருக்கிறதவாது சும்மா விடணும். ஆனா என்ன பண்றாங்க, தொடர்ந்து வந்து அதை அழிச்சு அங்க வந்து மனை நிலங்களா பண்ணிட்டு இருக்காங்க, மக்கள் குடியேற்றிட்டு இருக்காங்க. இதை வந்து தடுக்கப்பட வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய இந்த அமேசான் காட்டுல எக்கச்சக்கமான anaconda வகைகள் இருந்தாலும் ஒரு மிகப்பெரிய anaconda வந்து இருந்துச்சு அப்படின்னு சொல்லி ஆராய்ச்சியாளர்களால் கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. ஆனா இப்ப என்ன பண்ணிருக்காங்க, அந்த அனகோண்டாவை வேட்டை விலங்குகள்லாம் வேட்டையாட போவாங்கல்ல, அந்த மாதிரியா இருக்கக்கூடிய ஒரு சிலர் வந்து அதை கொன்னுட்டதா அங்க இருக்கக்கூடிய பழங்குடி மக்கள்லாம் வந்து வெளியில சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியா இருக்கு அப்படின்னே சொல்லலாம். உலகிலேயே மிக பெருமை பெரிய ஒரு anaconda பாம்பு இதை கண்டுபிடிச்சது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரையான் ஃப்ரை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தர். பேரை கேட்ட உடனே ஏதோ வந்து சயின்டிஸ்ட் மாதிரி தெரியலாம், பட் அது கிடையாது. இவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆராய்ச்சியாளர். அமேசான் காட்டுல வாழக்கூடிய விலங்குகள், பாம்புகள் இதெல்லாத்தையுமே ஆராய்ச்சி பண்ணக்கூடிய ஒரு ஆராய்ச்சியாளர். இவர் தான் வந்து இந்த மாதிரி உலகிலேயே மிக நீளமான ஒரு anaconda வந்து அமேசான் காட்டோட மையப்பகுதியில் இருக்கு அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சாரு. இப்ப இந்த anaconda வை என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா சாகடிச்சிட்டாங்க. இது இறந்துருச்சு அப்படிங்கிற செய்தி தான் உலகம் முழுக்க வைரலா பேசப்பட்டுட்டு இருக்கு. இது வந்து இந்த ஒரு விலங்குக்கு மட்டும் இல்லை, இப்படி வந்து விலங்கை வேட்டையாடுறவங்களை கண்டிப்பா நம்ம தடுத்தே ஆகணும். ஏன் அப்படின்னா இந்த மாதிரியான விலங்கினங்கள்லாம் அழிஞ்சு போச்சு அப்படின்னா காடும் கூடிய சீக்கிரத்துல அழியறதுக்கு ஒரு அழியறதுக்கு நேரிடும் அப்படிங்கிறதுனால இதை பத்தி உலகம் முழுக்க ரொம்பவே தீவிரமா பேசிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இதை பத்தினா உங்க கருத்து என்ன? அதை கீழே கமெண்ட்ஸ் போஸ்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.